கோவிலுக்கு போய் வணங்கி அருள் பெற்று வருவோம்.
பசுவின் உடலில் பால் எங்கு இருந்தாலும் அதன் முலைகள் மூலமாகவே பால் எமக்கு கிடைக்கிறது அல்லவா? அதுபோலவே எங்கும் நிறைந்திருக்கும் இறைவன் கோவிலில் வீற்றிருந்து அருள் புரிகிறார்.
அங்கு சென்று கடவுளை சிறப்பாக வழிபட்டு வணங்கி அருள் பெறுவோம்.
நாம் மனம் உருகி வணங்கி எமக்கு வேண்டியதை கேட்கும்போது அவரும் எமக்கு அதனை தந்து அருளுவார்.
நாம் எமது ஐந்தாவது பாடத்தில் சம்பந்தர் என்னும் சிறுவன் குறித்து பார்த்தோம் அல்லவா?
அந்த சிறுவன் உமாதேவியார் அளித்த பாலினை அருந்தி ஞானமிகு குழந்தையாகி தேவாரம் பாடினார் என்று பார்த்தோம் அல்லவா?
அவர் பாடிய இன்னுமோர் தேவார பாடல் இது.
காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓது வார்தமை நன்னெறி குய்ப்பது. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
இதயத்தை மென்மையாக்கும் கனிந்த அன்பும் கன்னங்களில் வழியும் கண்ணீருடன் முழுமுதற் கடவுளான சிவனின் நாமமும் நான்கு வேதங்களில் கூறப்படும் பேருண்மையான நமச்சிவாய என்ற மந்திரத்தை தினமும் உச்சரிப்பவர்கள் முக்திக்கான பாதையில் செலுத்தப்படுவார்கள்.
இந்த தேவாரப் பாடலுக்கான இணைப்பை கீழே காணலாம்.
உங்கள் வீட்டில் உள்ள பெரியோரின் உதவியுடன் இந்த தேவார பாடல்களை தினமும் பாடி நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
கோவிலுக்கு போகும் முன்னர் குளித்து சுத்தமாக வேண்டும். தோய்த்து உலர்ந்த சுத்தமான ஆடை அணிந்து கொண்டு விபூதி பூசிக்கொள்ள வேண்டும்.
பூசைக்கு தேவையான பொருட்களை தயார் செய்ய பெரியவர்களுக்கு உதவுவோம். போகும் வழியில் கடவுளை நினைத்தபடி செல்வோம். தூரத்தில் கோவில் கோபுரத்தினை கண்டவுடன் கைகூப்பி வணங்குவோம். கோவில் உள்ளே செல்லும் முன்னர் கை கால் கழுவி உள்ளே செல்வோம்.
வெளிநாடுகளில் நாம் பாதணி, காலுறை அணிந்திருப்பதால் காலணியை வெளியே கழட்டிவிட்டு உள்ளே செல்லலாம். நமது தாயகத்தில் கோவிலுக்கு வெளியே உள்ள திருக்குளத்தில் குளித்து சுத்தமாக உள்ளே செல்வார்கள். உடல் உள்ளேயும் வெளியேயும் அகமும் புறமும் சுத்தமாக இருக்கும் நிலையிலே கடவுளை வணங்க செல்ல வேண்டும். முதலில் பிள்ளையாரை 3 முறை நெற்றியில் குட்டி வணங்க வேண்டும்.
தோப்புக்கரணம் போட்டும் வணங்கலாம்.
எவ்வாறு செய்வது என்று பெரியவர்கள் சொல்லித் தருவார்கள்.
பின்னர் சன்னிதானத்தில் இருக்கும் மூலமூர்த்தியை வணங்குவோம். மூலமூர்த்தியினை சுற்றியிருக்கும் உள்வீதியின சுற்றி வந்து அங்காங்கே இருக்கும் தெய்வங்களை வணங்கி இறுதியாக சண்டேஸ்வரரை வணங்கி அர்ச்சனை செய்து நிலத்தில் விழுந்து கும்பிடுவோம்.
ஆண்கள் அட்டாங்க நமஸ்காரமும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் செய்து வணங்குவர். விபூதி பிரசாதம் பெற்று கோவிலில் ஒரு ஓரமாக சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து இருந்து இறைவனை நினைத்து தியானித்து வீடு திரும்புவோம்.